Building doctor Aquasil 2K என்பது அதிக நீர் அழுத்தத்தை தாங்கக்கூடிய 2 காம்போனன்ட் water proofing product ஆகும். தயார் நிலையில் இருக்கும் மேற்பரப்பில் building doctor Aquasil 2K ஒரு பங்கு லிக்விடுக்கு 3 பங்கு பவுடர் என்ற விகிதத்தில் இயந்திரத்தின் உதவியோடு நன்கு கலக்க வேண்டும். சுத்தம் செய்யப்பட்டு நன்கு உலர்ந்த நிலையில் இருக்கக்கூடிய மேற்பரப்பில் கிடைமட்ட வாட்டத்தில் ஒரு கோட்டிங், செங்குத்து வாட்டத்தில் ஒரு கோட்டிங் என்று 2 கோட்டிங் அடிக்க வேண்டும். முதல் கோட்டிங் அடித்து அந்த கோட்டிங் நன்கு உலர்ந்த பிறகே இரண்டாவது கோட்டிங் அடிக்க தொடங்க வேண்டும். அடித்து முடித்த பிறகு சூரிய ஒளி மற்றும் மழை நேரடியாக படாத வண்ணம் இதன் மீது சிமெண்ட் பூச்சு அல்லது டைல்ஸ் ஒட்டி மூட வேண்டும். Building doctor Aquasil 2K கான்கிரீட்டின் மீது ஒரு படலமாக செயல்பட்டு நீர்க்கசிவை தடுக்கிறது. Building doctor Aquasil 2Kவின் பாட் லைஃப் என்பது டெம்பரேச்சர் மற்றும் சைட் கண்டிஷனை பொறுத்து மாறுதலுக்கு உட்பட்டது.